சிறு மனசின் பெரிய கனவுகள். சென்னையில் வசிக்கும் 5 வயதான அபர்ணா மிகவும் பாசமிக்க குழந்தை. அவளுடைய குட்டி தோழிகளுடன் விளையாடி சிரித்து கொண்டிருக்கும் அவள் தனது குட்டி மழலை பேச்சால் எல்லோரின் மனதையும் கவர்ந்திருந்தாள். ஆனால் ஒரு நாள் அவள் சோர்வுடன் அடிக்கடி மயக்கத்துடன் காணப்பட்டாள். மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது அபர்ணாவுக்கு புற்றுநோய் என்று பெற்றோர்களிடம் கூறினார்கள். அது அவர்களின் மனதை மிகவும் ஆழமாக பாதித்தது. அபர்ணாவின் சிகிச்சை ஆரம்பமானது. ஆனால் அவளது முகத்தில் ஒருபோதும் சோகமில்லை. எனக்கு ஒரு நாள் இருக்கு என்றால் கூட அதை நான் மகிழ்ச்சியாக வாழப்போகிறேன் என்று சிரித்துக்கொண்டு அவள் தனது அம்மாவிடம் கூறினாள். அபர்ணாவின் சிறு ஆசைகள். அபர்ணாவிடம் உன் வாழ்க்கையில் என்ன செய்யணும் என்று பெற்றோர்கள் கேட்டபோது அவள் மிக சிறியதாய் ஆனால் பெரிய கனவுகளை கூறினாள். 1. சிறிய பூங்கா ஒன்றை பார்க்க வேண்டும். எனக்கு பல வண்ணத்திலான பூச்சிகள் பார்க்கணும் என்று அவள் மெல்லிய குரலில் கூறினாள். அடுத்த நாள் அவளது அப்பா நெகிழ்ச்சியடைந்த மனதுடன் அருகிலிருந்த பெரிய பூங்காவிற்கு அவளை அழைத்துச் சென்றார். அங்கே உள்ள வண்ணத்திற்கேற்ப நடமாடும் குட்டி வண்ணத்து பூச்சிகளை பார்த்து அபர்ணா குழந்தைத்தனம் மிகுந்த சிரிப்புடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். 2. குட்டி மரியாதைக்குரிய போலீஸ் ஆவதற்கான ஆசை. அபர்ணாவுக்கு தன் மகிழ்ச்சியில் மற்றவர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான ஆசை இருந்தது. அவள் நான் போலீஸ் ஆகணும் என்று கூறியவுடன் அவளது பெற்றோர்கள் உள்ளூர் போலீஸ் நிலையத்தில் உள்ள அதிகாரிகளிடம் பேசினர். போலீஸ் உடை அணிந்து சாலை காக்கும் போலீஸ் அபர்ணா என தனது தோழிகளுக்கு சொல்லி கொண்டாடினாள். 3. வானத்தில் பறக்க வேண்டும். எனக்கு பறவையாய் ஆகணும் என்று கூறிய அபர்ணாவை ஹெலிகாப்டரில் சுற்றி அழைத்துச் செல்லும் திட்டத்தை பெற்றோர்கள் செய்தனர். அந்த வான்வழி பயணம் அவள் முகத்தில் மழலை மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு சிறிய மாற்றம் பெரிய சிந்தனை. அபர்ணா தனது உற்சாகத்தை தன்னுடைய சிகிச்சையில் உள்ள மற்ற குழந்தைகளுக்கு பகிர்ந்தாள். அவள் குட்டி கைகளால் சில வண்ணமிக்க சித்திரங்களை வரைந்து மற்ற குழந்தைகளுக்கு கொடுத்தாள். அந்த சித்திரங்கள் அவர்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை அளித்தன. அபர்ணாவின் பயணம். ஒரு நாள் அபர்ணா தனது பெற்றோரிடம், நான் பறந்து வானத்தில் ஒரு நட்சத்திரமாக போகிறேன். அங்கிருந்தே உங்களை எல்லாம் நான் காப்பாற்றுவேன் என்று சிரித்து கொண்டு கூறினாள். அதை கேட்டதும் பெற்றோரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. ஆனால் அது ஒரு பெருமை மிக்க கண்ணீராக இருந்தது. இன்று அபர்ணா இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றாள். அவள் வானத்தில் ஒரு நட்சத்திரமாகி விட்டாலும் 5 ஆண்டுகள் அவள் பெற்றோர்களுடன் வாழ்ந்த அந்த நினைவுகள் அவர்களின் ஆழமான நினைவுகளாய் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையின் நீளம் முக்கியமல்ல, அதன் ஆழமும் மகிழ்ச்சியும் தான் முக்கியம் என்பதை அபர்ணா தனது சிரிப்பாலும் செயல் மூலமாகவும் நிரூபித்தாள்.